thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதை தொடர்ந்து அவருக்கு பல விமர்சனங்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. தலைவனை தரையில் தேட வேண்டும், திரையில் தேடக்கூடாது. இன்னும் அவர் மக்களை சந்திக்கவே இல்லை, அவருக்கு அரசியலுக்கு வர என்ன தகுதி இருக்கிறது என்றெல்லாம் ஆங்காங்கே விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக இளைஞர் ஒருவர் ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சியில் தெறிக்க விட்டுள்ளார். அந்த இளைஞன் பேசியிருப்பதாவது: நாங்கள் தலைவரை தரையில் தேடினால் உனக்கென்ன, திரையில் தேடினால் உனக்கென்ன, அரசியலுக்கு வருவதற்கு என்ன தகுதி இருக்கு என்று கேட்கிறீர்களே, பதினெட்டு வயது நிரம்பி இருக்கிறதே அந்த தகுதி, இந்தியன் என்கிற தகுதியும் இருக்கிறதே, இதெல்லாம் இருந்தால் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். மக்களை சந்திக்கல சந்திக்கல என்று சொல்கிறீர்களே, ஒரு இசை வெளியீட்டு விழாவில் ஒரு தலைவன் எத்தனையோ ரசிகர்களை சந்திக்கிறான், நல்ல நல்ல கருத்துக்களை பேசுகிறான். இன்றைக்கு மக்களை சந்திக்கிற அரசியல்வாதிகள் என்ன பண்ணி கிழித்தார்கள்? காலம் தாழ்ந்து வருகிறார் என்று சொல்றாங்க. வருகிறார், ஆனால் விருப்பப்பட்டு அல்ல. இந்த சமுதாயம் சீரழிந்து கிடக்கிறதே, இருக்கின்ற நாட்களையாவது இந்த மக்களுக்காக அர்ப்பணிப்போம் என்கிற சமுதாய மாற்றத்திற்கு வருகிறார். ஒற்றை நம்பிக்கைதான், திரையில் நல்லது செய்யும் எங்கள் தலைவன் நிஜத்திலும் வந்து நல்லது செய்வான் என்கிற ஒற்றை நம்பிக்கை, பரிசுத்தமான அன்பு என்று அரங்கமே தெறிக்க பேசியுள்ளார் அந்த இளைஞர்.